அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. ஐயோ ஐயோ, அதிமுக காரன்லாம் டீ கடையில் உட்காந்து அண்ணன் என்னடா பண்றாரு, யாரடா ஆதரிக்கிறாரு அப்படின்னு கேட்டா அவர் யாரை ஆதரிக்கிறாருன்னு அவருக்கே தெரியல, அப்புறம் நமக்கு எப்படிடா தெரியும்? மோடியை ஆதரிக்கிறாரா எதுக்குறாரா மாப்பிள்ள, அதைத்தாண்டா இவ்வளவு நாள் யோசிச்சுக்கிட்டு இருக்கான், நம்மளால கண்டுபிடிக்க முடியல. காரணம் என்னன்னா, அவர் இப்ப பிரச்சாரத்துல என்ன சொல்றாருன்னா, ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். ஒரு விரல்ல அடிக்க போறாராம். சகோதரிகள்லாம் இருக்கீங்க, உங்க வீட்டுல பையன் சேட்டை பண்ணான்னா ஒரு விரல்ல அரைஞ்சிங்கன்னா வலிக்குமா? வேடா, ஒரு விரல்ல அடிப்பாராமியா. அவர் உண்மையிலே பிரச்சாரம் கரெக்டா தான் பண்றாரு. ஒரு விரல் தான் இப்ப அவர்கிட்ட இருக்கு. அவர்கிட்ட இருந்து 5 விரல்ல கட்ட விரல் யாருன்னா ஜெயலலிதா அம்மா இழந்துட்டாரு. நடுவிரல் சின்னம்மா சசிகலா, அதை இழந்துட்டாரு. இந்த மோதிர விரல் யாரு, ஓபிஎஸ் 11 எம்எல்ஏவோட சட்ட இது ஆதரவு கொடுத்தவர், அதையும் இழந்துட்டார். கடைசி ஆதரவு கொடுத்த பாஜக அதையும் இழந்துட்டாரு. இப்ப ஐயா எது கையில ஒரே ஒரு விரல் தான் இருக்கு. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். இந்த ஒரு விரலை வச்சுக்கிட்டு ரசஞ்சோறு திங்க முடியுமா? தின்னு பாருங்க, இன்னைக்கு நைட்டு ரசத்தையும் சோத்தையும் பிணைஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு விரல்ல வச்சு இட்லி திங்க முடியுமா? தோசை திங்க முடியுமா? அல்லது ஒரு விரல்ல வச்சு கடப்பாறையில வேலை பார்க்க முடியுமா? மம்புட்டியில வேலை பார்க்க முடியுமா? அடுப்புல சோறாக்க முடியுமா? ஐயா, எவன் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறான்னே தெரியல. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். இந்த ஒரு விரல்ல என்ன செய்யலாம்? மண்டையை சொரியலாம், காது குடையலாம், சரக்கடிச்சிட்டு ஊறுகாயை தொட்டு நக்கலாம். இதை தவிர இந்த ஒரு விரல்ல ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்னு பிரச்சாரம் பண்ணி அவர் வீணா போயிட்டாரு.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி, 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி, சின்னால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. இன்னைக்கு அந்த கண்டாங்கி சேலை இங்க உற்பத்தி ஆகக்கூடிய அந்த சுங்குடி சேலை உலகம் முழுவதும் மக்களால் நேசிக்கப்பட்ட அந்த நெசவு தொழிலை முடக்கிய கொடூர கட்சி எது என்று சொன்னால் பாரதிய ஜனதா என்ற நரேந்திர மோடி போட்ட அந்த GST என்ற வரிதான் இந்த தொழிலை முடக்கி இந்த மக்களுடைய பொழப்புல கை வச்சது. ஹிந்தியில பேசுறாரு பாத்தீங்கன்னா, ஏக் டிலை கர் சுக்கோ ஹே ஓக்கி பார் கார் சோகா ஹை. ஆஹா வாஹா, பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மாவே இல்லாம தோசை சுடுவார், ரவையே இல்லாம உப்புமா கிண்டுறதுக்கு அவர் ஒரு ஆள் மட்டும்தான் பொருத்தமானவர். பேச்சு தான் ஆகாகா ஓகாகான்றிருக்கே, இது வரைக்கும் tamil மக்களுக்கு என்ன செய்தார் யோசனை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்காம இங்க வந்து கியா சோகா ஹே, ஓஹோ, I love Tamil people, ஓஹோ ஓஹா. இந்த ஏமாத்து வேலை எங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவிலே இனிமே நடக்காது. நரேந்திர மோடிக்கு இதுதான் கடைசி ஆட்சி. மக்களை மதத்தால் பிரிக்கக்கூடிய கூட்டணி பாஜக கூட்டணி. அந்த கூட்டணியிலையும் சேராம, மோடியை எதிர்க்கிற கூட்டணியிலையும் சேராம நடுவுல போய்கிட்டு இருக்காரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி. அண்ணே வலது பக்கம் போறியா இடது பக்கம் போறியானே? நான் சென்டர்ல தான் போவேன்னாரு. லாரியில் அடிபட்டு சாக வேண்டியதுதான். ஒண்ணு நரேந்திர மோடியை எதுக்கணும், இல்லாட்டி நரேந்திர மோடியை ஆதரிக்கணும். இது ரெண்டுலையும் இல்லாம எந்த கூட்டணியில இருக்காருன்னே தெரியாம ஒரு கட்சி ஒற்றை விரலால் வாங்கி அடிப்போம் அப்படின்றாங்க. இன்னைக்கு அவர் கையில ஒரே ஒரு விரல் தான் இருக்கு, எல்லாத்தையும் இழந்துட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.